எங்கே போனார் இவர் இன்னும் காணோம் ரேஷன் கடைக்கு போய் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா என்ன தான் பண்ணுறாரோ தெரியல ரேஷன் கடையில் என்று முணுமுடித்து கொண்டிருந்தாள் ரங்கநாயகி முத்துசாமி வருவதற்கு கொஞ்சம் நேரமானதால் ரங்கநாயகியால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை அந்த நேரம் பார்த்து முத்துசாமியோ உள்ளே நுழைய ஏங்க எவ்வளோ லேட்டாச்சு எப்போ போனீங்க என்னாச்சு என்னங்க இது மூட்டை ஒன்றும் இல்லை ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க அதான் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தேன் ஓடி வந்து மூட்டையை பிரிக்கும் மனைவியை அதட்டினார் ஏய் அதை எடுக்காத இது நமக்கு இல்லை இது நம்ம பொண்ணு வீட்டுக்கு ஏன் நமக்கு வாயு வயிறு இல்லையா உங்கள் பொண்ணுக்கு மட்டும்தான் வாய் வயிறு இருக்குதா என்ன ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க மீதியை கொடுங்க இதுவே ஆயிரத்தி நானூறு ரூபாய் ஆயிடுச்சு நானூறுரூபா கடன் வச்சு மளிகை கடையில் வாங்கிட்டு வந்தேன் அப்போ எனக்கு ஆஸ்துமா மாத்திரை வாங்கலையா அந்த உறிஞ்சிட மிஷினும் இன்னும் வாங்கவே இல்லை அதுதானே வாங்கிக்கலாம் கொஞ்சம் பொறுமையாக இரு எப்படியும் காசு வரும்போது உனக்கு வாங்கி தருவேன்ல நீ அமைதியாக கொஞ்சம் உனக்கு நான் கண்டிப்பாக வாங்கி தராமல் வேறு யாருக்கு வாங்கி தரப்போகிறேன் ஐயோ வாங்கி கொடுத்துட்டாலும் நான் ஆறு மாதமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் மூச்சு விட முடியல கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் அதை வாங்கி கொடுக்க முடியல ஆயிரம் ரூபா வாங்கி அப்படியே மகளுக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துட்டீங்க சரி எப்படி போவீங்க பஸ் இல்லை ட்ரெயின் இல்லை ஆட்டோவும் கிடையாது இப்போ எப்படி போவீங்க சைக்கிளில் போவேன் ஏன் பாதையில் வெயிலில் சுருண்டு விழுந்து சாகிறதுக்கா ஏண்டி நல்ல வார்த்தையே நீ பேச மாட்டியா இப்போ போக வேணாம் நாளைக்கு காலையில் போய் கொடுத்துக்கலாம் இல்லை இல்லை நான் இப்போவே கிளம்புறேன் போங்க போலீஸ்காரன் சாமானையும் சைக்கிளையும் பிடிங்கிட்டு வச்சுக்கிட்டு உங்களை தோப்பு காரணம் போட சொல்லுவானோ குட்டி கடப்போம் குட்டி போட சொல்லுவானோ நடந்து தான் வர கண்டிப்பாக நல்ல வார்த்தையே நீ பேச மாட்டியா ஐயையோ துறை போருக்கு போகிறாரு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பணும் போய் போரில் வென்றுட்டு வரீங்களா சரி சரி கத்தாத நான் இப்போ கிளம்ப போகிறேன் நீ சாப்பாடு எனக்கு எடுத்து வை நான் சாப்பிட்டுட்டு போகிறேன் ஏன் அதான் உங்கள் மக வீட்டுக்கு போகிறீங்களே அங்கேயே உங்கள் மக சமைச்சி வச்சுருப்பா அங்கே போய் சாப்பிட்டு வாங்க சரி நான் கிளம்புறேன் சொன்னா கேக்க மாட்டீங்க பட்டாதான் உங்களுக்கு புத்தி வரும் போலீஸ்காரன் உங்களை அடிச்சு வதிச்சு அனுப்பும் தான் நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும் அவர் சைக்கிளில் எல்லா மளிகை சாமான்களையும் மூட்டையாக கட்டி பின்பக்கம் வைத்து கொண்டு கிளம்பினார் ஒரு பத்து கிலோமீட்டர் வந்திருப்பார் அங்கே திருவந்திபுரம் கெடிலம் ஆற்று பாலத்தை தாண்டிய சாலையில் தடுப்பு அமைத்து போலீஸ்காரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள் மனைவி சொன்னது போல் போலீஸ்காரர்கள் சாமானையும் சைக்கிளையும் பிடுங்கி கொள்வார்களோ தோப்புக்கரணம் போட சொல்லி எடுத்து டிவியில் போடுவார்களோ தெரியாமல் வந்துவிட்டோமோ முத்துசாமிக்கு பயம் தொற்றிக்கொண்டது அவர் அருகில் சென்றபோது ஒரு போலீஸ்காரர் தடுத்து நிறுத்தினார் என்ன பெருசு எங்க கிளம்பிட்ட ஐயா மஞ்ச குப்பம் வர போறங்க ஐயா மக வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு போறங்க ஐயா சைக்கிளை ஓரமாக நிறுத்து அந்த மூட்டையை தூக்கிட்டு வா அவ்வளவுதான் ஆயிரத்தி நானூறு ரூபாய் மளிகை சாமான் போகப்போகுது என்று முத்துசாமிக்கு மனசுக்குள் ஒரு பயம் மிதிவண்டியை நிறுத்தி ஸ்டாண்டு போட்டு மளிகை சாமான் மூட்டையை கீழே இறக்கி வைத்தார் யோ பெருசு அந்த ஜீப்புக்குள்ள இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு அவரை போய் பாரு போ அவர் போலீஸ் வண்டியை நோக்கி நடந்தார் வண்டியில் வாட்டசாட்டமாய் கூலிங் கிளாஸ் போட்ட பெரிய மீசை வைத்திருந்த அந்த இன்ஸ்பெக்டர் அமர்ந்திருந்தார் என்ன பெரியவரே எங்கே கிளம்பிட்டீங்க ஐயா மஞ்ச குப்பம் வர போறேங்க ஐயா பொண்ணு அங்கே இருக்குது மாப்பிள்ள ட்ரைவராக இருக்காரு வேலை இல்லை அதான் கவர்மெண்ட் கொடுத்த ஆயிரம் ரூபாயில் கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கிட்டு போகிறேங்க ஐயா ஊரில் தடை போட்டிருக்காங்க தெரியாதா உங்களுக்கு பெரியவரை நூற்றி நாற்பத்தி நாலு தடை ஊத்துறவுன்னு என்னென்னு தெரியாதா ஊர் விட்டு ஊர் போகக்கூடாது இது உங்களுக்கு தெரியாமலே போச்சு ஐயா தெரியுங்க ஐயா ஆனால் நாலு உசுறு அங்கே சோத்துக்கு இல்லாமல் ஐயா அதனால தான் இதை போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு கிளம்பினேன் ஐயா என்ன வயசாகுது பெரியவரே உங்களுக்கு எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகுதுங்க ஐயா அருகில் நடு சாலையில் பத்து பதினைந்து இளைஞர்கள் தோப்புக்கரணம் போட்டு கொண்டிருந்தார்கள் இவருக்கு மனசு பிசைந்தது நடுக்கமே வந்துவிட்டது கான்ஸ்டபிள் அருகில் வந்தார் சார் இந்த ஆள் கொண்டு வந்த மூட்டையை சீஸ் பண்ணிட்டேன் சார் யோ உன் வயசு என்ன அவர் வயசு என்ன ஆளுன்ற சாரி சார் அந்த கான்ஸ்டபிள் தள்ளி போய் நின்று கொண்டார் பெரியவரே நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லைங்க சார் கான்ஸ்டபிள் அந்த சாப்பாடு பொட்டலத்தை ஒன்று எடுத்துட்டு வா எடுத்துட்டு வந்து ஐயா கிட்ட கூடு ஐயா எனக்கு வேண்டாங்க ஐயா நான் மகள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேங்க ஐயா சாலையில் தோப்புக்கரணம் போட்டுக்கொண்டிருந்த இளைஞர்களில் ஒருவன் ஏதோ சொல்ல சட்டமாக பேசுற என்று ஒரு கான்ஸ்டபிள் அவனை முதுகில் அடித்தார் அங்கே போய் கரியும் சோரியும் தின்னுங்க இது சும்மா பிரிஞ்சு தான் சாப்பிட்டுக்குங்க வெயிலில் எப்படி சைக்கிள் மிதிப்பீங்க சாப்பிட்ட பின் தோப்புக்கரணம் போடச் சொல்வார்களோ என்று முத்துசாமிக்கு எண்ணம் ஜீப் மைக் கரகரவென்று பேசிக்கொண்டே பேசிக்கொண்டே இருந்தது நாளைக்கு காலையில் சீக்கிரமாக கிளம்பி போயிருக்கலாம் என்று நினைத்து கொண்டார் கான்ஸ்டபிள் எடுத்து வந்த கொடுத்த ஒரு பொட்டலத்தையும் ஒரு தண்ணீர் பாட்டிலையும் வாங்கி கொண்டார் பெரியவரை அதோ அந்த மரத்தடி இருக்குல்ல இல்லைன்னா அந்த கடை வாசல் இருக்குல்ல அங்கே நிழல் இருக்குது அங்கே உட்காந்து சாப்பிடுங்க இன்ஸ்பெக்டர் சொன்ன இடத்தில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார் முத்துசாமி பெரியவரை நல்லா சாப்பிடுங்க இன்னொரு பொட்டலம் எதுவும் வேணுமா இன்ஸ்பெக்டர் கேட்க அவர் வேண்டாம் என்று தலையாட்டினார் சாப்பிட்ட பின்பு தண்ணீர் குடித்து கையை கழுவினார் முத்துசாமி பரவாயில்லை வயிறு ரொம்படிச்சு இப்ப முட்டி போட்டுக்கலாம் தோப்பு காரணமும் போட்டுக்கலாம் என்று முத்துசாமி மனசுக்குள்ளே முணுமுணுத்தார் பெரியவரை நல்லா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டேங்க ஐயா ஜீப்பில் கொண்டு வந்து உங்கள் மக வீட்டில் நான் வேணா விட்டுட்டுமா ஐயா வேண்டாங்க ஐயா நான் போயிடுவேங்க ஐயா சரி இந்த பனியனை போட்டுக்கோங்க இந்த தொப்பியும் போட்டுக்கோங்க இது வேலண்டியர்ஸ் போட்டுக்கிறது அரசாங்கம் கொடுக்குற பணத்தை வாங்கினாமா தண்ணி அடித்தம்மா தலைக்குப்புறம் விழுந்தமான்னு நிறைய பெருசுங்க நாலு பேர் ஊரில் சுற்றிக்கிட்டுருக்குங்க ஆனால் அப்படிலாம் இல்லாமல் நாலு ஊசருக்கு சோறு போடணும் சாமான் வாங்கிட்டு போகிறீங்களே நீங்கள் தான் உண்மையான வாலண்டியர் இந்த பனியனை போட்டுக்கோங்க பத்திரமா போய்ட்டு வாங்க அது கனவா நனவா என்று நம்ப முடியாமல் முத்துசாமி பனியனை வாங்கி மாட்டிக்கொண்டார் இன்ஸ்பெக்டருக்கு இரண்டு கை குவித்து வணக்கமும் வைத்தார் சைக்கிளில் ஏறி மகள் வீட்டை நோக்கி சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தார் அப்பா எப்போ வந்தீங்க எப்படி வந்தீங்க ஊரில் நூற்றி நாற்பத்தி நாலு தட உத்தரவு போட்டிருக்கீங்களே எதுக்குப்பா சைக்கிளில் வந்தீங்க சரி வாங்க கை கழுவுங்க பேரன்கள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள் பேரன்களை அணைத்து உடனே தள்ளி போகச் சொன்னார் மகள் அவர் வாங்கி வந்த பொருட்களை எடுத்து உள்ளே வைத்துவிட்டு என்னப்பா தனியாக வந்திருக்கீங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல இல்லைம்மா இன்னொரு நாளைக்கு கூட்டிட்டு வரேன் நான் கிளம்பட்டுமா இங்கே இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லம்மா இல்லைம்மா நான் வீட்டுக்கு போயிடுறேன் உங்கள் அம்மா தனியாக தானே இருக்கும் அப்பா சாப்பிட்டு போங்கப்பா சாப்பாடு ரெடியாக தான்ப்பா இருக்குது நான் சாப்பிட்டேம்மா ஏதுப்பா இது பனியன் நீங்கள் வாலண்டியராக இருக்கீங்களா நடந்த எல்லா விஷயங்களையும் மகளிடம் சொன்னார் முத்தசாமி பேரன்களை அழைத்து அவர்களுக்கு காசு கொடுத்து விட்டு கிளம்பினார் மகள் ஒரு பையோடு வந்தாள் அப்பா பையில் கொஞ்சம் பழம் வச்சுருக்கேன் இந்த பையில் கொஞ்சம் பழம் இருக்குது அம்மா கிட்ட கொண்டு போய் எடுத்துகிட்டு கொடுங்க அம்மா சாப்பிடுவாங்க அதோட அம்மாவுக்கு ரோட் ஹெலர் மிஷின் வாங்கினேன் அதை கொடுத்துருங்கப்பா அம்மாவுக்கு ஆஸ்துமா மாத்திரையும் வாங்கியிருக்கேன் அதையும் மறக்காமல் கொடுத்துருங்கப்பா பையை வாங்கி கொண்டார் மாப்பிள்ளை எங்கம்மா அப்பா அரசாங்கத்தில் காய்கறி எல்லாம் வண்டியில் போய் விற்க சொல்லியிருக்காங்க அதான் ஒரு காய்கறி வண்டியில் டிரைவராக போயிருக்காருப்பா இந்த ஆஸ்துமா மிஷினுக்கும் ஆஸ்துமா மாத்திரைக்கும் ஏதுமா காசு போன மாதம் சம்பளத்திலேயே இது ரெண்டையும் வாங்கி வச்சிட்டேன்ப்பா அவர் சைக்கிளை எடுக்க வீட்டை விட்டு வெளியே வந்தபோது மகள் ஓடி வந்து அவர் சட்டைப்பையில் இரண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்து திணித்தார் வேண்டாமாம் என்று சொன்னார் பச்சிங்ககம்பா உங்களுக்கு செலவுக்கு யூஸ் ஆகும் பரவாயில்ல இந்தாங்க அப்பா எங்களுக்கும் நேற்று தான் இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க நேற்று நைட்டு உங்கள் மாப்பிள்ளை சொல்லிட்டாரு உங்கள் அப்பா வே அம்மாவுக்கும் கொடுத்துடுன்னு சொல்லி நம்ம ஏதாவது வேலை வாங்கி செ செஞ்சு சம்பாதிச்சுக்கலாம் வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாருப்பா அதான் இந்தாங்க இந்த பைசா ஆயிரரூவாயும் வச்சுக்கிங்க சரிம்மா மாப்பிள்ளையை கேட்டேன்னு சொல்லு பத்திரமா இருங்கம்மா எல்லாரும் அவர் உயிரை தன் மகள் வீட்டில் வைத்துவிட்டு மிதிவண்டியில் ஏறி தன் வீட்டை நோக்கி மிதிவண்டியை இயக்க ஆரம்பித்தார் முற்றும் இது ஒரு அருமையான வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் நெகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க எல்லாம் கிராமத்து வாழ்க்கைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க ஒரு சில பேருக்கு தன்னுடைய அப்பாவோட ஞாபகம் வந்திருக்கும் அதாவது நீங்கள் பொண்ணாக இருந்தீங்கன்னா உங்களோட அப்பாவோட ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் கண் கலங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்